அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவோட தலைப்பு சனி பெயர்ச்சி 2025. வருகிற 30/3/2025 முதல் சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். இது கடக லக்னம் அண்ட் கடகராசி அன்புள்ளங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி என்ன மாதிரி பலன்களை ஏற்படுத்த போது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கடக லக்னம் அண்டு கடகராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது வெற்றி அண்டு லாபம் வழி பயம் வரும். மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை கொடுக்குறேன். வெற்றி அண்டு லாபம் வழி பயம் வரும். ஸோ இப்போ இந்த அறிவுறுத்தல்லேருந்தே தெரிஞ்சிருக்கலாம், வெற்றி லாபம் கிடைச்சாலும் ஒரு இனம் புரியாத பயமும் கூட வரும், பயம் இருக்கும். இவங்களுக்கான அந்த சதவீதம், எத்தனை சதவீத நன்மைகளை கடக லக்னம் கண்டு கடகராசி அனுபவிக்க போகிறாங்கன்னா 60% நன்மைகளை. ஏன்னா இதுவரையிலும் 8ஆம் இடத்திலிருந்து அஷ்டம சனியாக படாத பாடுபடுத்திருப்பார். பார்ட்னர் வழி சூழலே சரியில்லை, ஏதாவது இனம் புரியாத பயம், கவலை, கண்டங்கள், பிரச்சனைகள், முறிவு, பிரிவு, பார்ட்னர் வழி, லைஃப் பார்ட்னர், பிஸ்னஸ் பார்ட்னர் வழியாக, நெருங்கிய நட்புக்கள் வழியாக முறிவு, பிரிவு, இப்படிலாம் பயங்கர கஷ்டத்தை, ரொம்ப பயத்தை அனுபவிச்சுட்டு இருப்பீங்க. இப்போ 9ஆம் இடத்துக்கு வர்றது சிறப்பு. அதனால தான் 60% நன்மைகளை கொடுத்துருக்கேன். இருந்தாலும் ஏற்கனவே அடிபட்ட புலியாக இருப்பதால் பயம் இருக்கும். என்னதான் வெற்றி வந்தாலும் லாபம் வந்தாலும் இனம் புரியாத பயமும் கூட வரும்னு இருக்கேன். அந்த மாதிரி தான் வரும். உங்களுக்கு 9ஆம் இடத்தில் அவர் பயணிக்கப் போகிறார். அது பூர்வ பாக்கியஸ்தானம். ஓரளவு நன்மை, எதிர்பாராத நன்மைகள் உங்களுக்கு வந்தே தீரும். மற்றவங்க சூழல் உங்களுக்கு நம்ப முடியாது. ஏற்கனவே ஏமாந்து கஷ்டப்பட்டு இழப்புக்கள், பேரை கெடுத்துக்கிட்டது, பண இழப்புக்களாக இருக்கணும், மரியாதை இழப்புக்கள், இது மாதிரி பலவித இழப்புக்களை சந்தித்த நீங்கள் இப்போ கொஞ்சம் ஒரு பயம் இருக்கும். இருந்தாலும் பூர்வ பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் பெருசாக கெடுக்க மாட்டார்.
அந்த சனி பகவான் வெற்றி அண்ட் லாபத்தை கண்டிப்பாக கொடுப்பார். லாபம் கிடைத்தே தீரும். ஆனால் உங்களுக்கு தான் பயம் வரும். நீங்கள் பேராசையோடு செயல்பட மாட்டீங்க. ஏன்னா பயம் இருக்குங்கிறப்ப எப்படி செயல்படுவீங்க? இந்த சுக்கிரன் 4, 11 கூடைய அந்த சுக்கிரன் 9ஆம் இடத்துல இருக்கிறப்ப சொத்துக்கள் வழியா, சொந்த பந்தங்கள் வழியா பெரிய அளவுக்கு நன்மைகள், லாபம் கிடைத்தே தீரும். நல்ல லாபங்கள் வருங்க. அண்டு வெற்றியும் வரும். ஏன்னா அவர் சனி பகவான் அந்த 6ஆம் இடத்ததிபதி அந்த குரு பகவான் வீட்டில் இருக்கார். அது 6, 9 கூடையவன் அந்த குரு பகவான். இந்த சனி பயிற்சி ஆகிறப்ப அவர் 11ஆம் இடத்துல இருக்கார். அதனால கண்டிப்பாக லாபம் கிடைக்கும், வெற்றியும் கிடைக்கும். ஏன்னா 6ஆம் இடத்ததிபதிங்கிறப்ப நீங்கள் செயல் புரியிறப்ப புத்திசாலித்தனமாக செயல்படுவீங்க. அந்த பூர்வ பாக்கியமும் சப்போர்ட் இருக்கிறதால பெரிய அளவுக்கு வெற்றியும் இருக்கும். ஆனால் கூடவே பயம் வருங்க. பயம், இந்த தன்னம்பிக்கை இருக்காது. அண்டு சகோதர சகோதரிகள் வழியிலையும் கொஞ்சம் விழிப்புணர்வாக நடந்துக்கணும். புதிய முயற்சிகளில் பொதுவாகவே அடிபட்ட புலின்னு இருக்கேன், கொஞ்சம் யோசிச்சு தான் செய்வீங்க. ஸோ புதிய முயற்சிகளை நல்ல ஸ்க்ரூட்னைஸ் பண்ணி பெரியவர்கள், மூத்தவர்கள், அனுபவசாலிகள், உங்கள் மனசுக்கு ரொம்ப நீங்கள் மதிக்கக்கூடியவர்கள், அவங்கள்ட்டெல்லாம் கேட்டுக்கணும். கேட்டுட்டு காரியம் மாற்றுறப்ப அந்த பயம் குறையும். கண்டிப்பாக வெற்றி லாபம் கிடைக்கும். தைரியமாக செய்யலாம். எதுக்கும் மேலே உள்ளவங்கள்ட்டெல்லாம் கேட்டுக்கிறது, உங்கள் நலம் விரும்பி நீங்கள் மதிக்கக்கூடிய ஆளுங்க அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பாசிட்டிவாக சொல்கிறப்ப உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அந்த பயம் போகும், தைரியமாக செய்வீங்க. இல்லாட்டி பயந்துட்டு விட்டுருவீங்க. ஏதாவது தேவை, இப்போ தான் ஏற்கனவே அடிபட்டு இப்போ தான் மீண்டு வந்திருக்கோம், இப்போ எதாவது செஞ்சு திரும்ப சிக்கலாகிறதுக்கு, திரும்ப எதிர்பாராத பிரச்சனைகள் வர்றதுக்கு, கண்டங்கள் வர்றதுக்கு வேண்டாப்பா பேசாமல் இருப்போன்றக்கூடாது. புதிய வாய்ப்புகள், புதிய மனிதர்கள், அவங்க வழியாலாம் பெரிய அளவுக்கு புகழ் மரியாதையோட உங்களுக்கு அந்த வெற்றி கிடைக்கும், லாபமும் கிடைக்கும். அதனால் பயத்தை விட்டுருங்க. பயம் போகணும் அப்படின்னா நான் பல வீடியோஸில் சொல்லியிருப்பேன். யாருக்கு அந்த இந்த மெடிடேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா, தியானம் பண்ணுறப்ப அது ஒர்க் அவுட் ஆகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முதல்ல இருக்கக்கூடிய அறிகுறியே பயம் போகும். எல்லாம் அந்த சூப்பர் பவர் பார்த்துக்கோ, நான் ஏன் பயப்படணும் அப்படின்னு சொல்லி யாருக்காகவும் எதற்காகவும் பயப்பட மாட்டீங்க. வரக்கூடிய வாய்ப்புகளை கடவுள் கொடுத்த வாய்ப்பு, கடவுள் கொடுத்த அதை பிரசாதமாக நினச்சி அப்படி அனுபவிப்பீங்க. நல்லதையும் சரி கெட்டதையும் சரி, கெட்டது வந்தாலும் அப்படி சந்தோஷமாக அனுபவிப்பீங்க. கடவுள் ஏதோ பின்னாடி நல்லது செய்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு கெடுதல், சோதனை இதை கொடுத்துருக்காரு அப்படின்னு ஃபீல் பண்ணுவீங்க. அந்த மாதிரி ஒரு தன்மை உங்களுக்கு இருக்கும். ஸோ நல்லா மெடிடேட் பண்ணிக்கோங்க.
இந்த அஷ்டம சனியில் நீங்கள் எதிர்பாராத இழப்புக்கள், முறிவு, பிரிவு, சிக்கல்கள் சந்தித்ததெல்லாம் சரியாகும். நல்ல பார்ட்னர் போனவங்க மீண்டும் இணைவார்கள். அந்த மாதிரிலாம் வாய்ப்பு வரும். நீங்கள் தைரியமாக ஏற்கனவே ஒம்பளத்துட்டு போயிட்டான், பிரச்சனை பண்ணிட்டான், இப்போ அவனை திரும்ப சேர்க்கறதான்னு நினச்சி பயப்பட வேண்டாம். நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னாக்கா உள்ளே இருக்கிற ஆள், வெளியில் உள்ள ஆள் தான் சுமாரான ஆள், உள்ளே இருக்கிற ஆள் சூப்பர் ஸ்டார். அவர் சொல்கிறதெல்லாம் காதில் விழும். காதில் விழுந்துச்சு அப்படின்னா அதுபடி நடந்தீங்கன்னாலே சக்ஸஸ் தான், வெற்றி லாபம் இருக்கும். நார்மலாக உள்ள நீங்கள் வெளியில் அலைஞ்சிக்கிட்டு இருக்க மெடிடேட் பண்ணலன்னா வெளியில் அலைஞ்சிக்கிட்டு இருக்கிற அவருக்கு உள்ளே இருக்கிற ஆள் என்ன சொல்கிறான்னு காதில் விழாது. அதனால் கண்டிப்பாக மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா பெரிய அளவுக்கு அவர் சொல்கிறத கேட்டு நடக்கக்கூடிய தன்மையில் வெற்றி லாபம் வரும். பயம் ஃபஸ்ட்டு போகும். மெடிடேஷனோட ஃபஸ்ட்டு எஃபெக்டே பயம் போகுன்ட்டேன். பயம் வராது, எல்லாம் அவர் பார்த்துக்குவார் அப்படிங்கிற ஒரு தன்மை. உங்கள் ஜாதகத்தையும் கொஞ்சம் பார்த்துக்கணும். ஏன்னா அந்த 9ஆம் பாவத்தில் வேலை பார்க்குறப்ப பெரிய மனிதர்கள் ஆதரவு, பெரிய ஆர்டர், பெரிய அளவுக்கு மரியாதை புகழ் கிடைக்கிற மாதிரி, பெரிய வெற்றி லாபம் கிடைக்கிற மாதிரி வாய்ப்புகள் வரும். பூர்வ பாக்கியம். ஏன்னா நீங்கள் போன ஜென்மத்தில் எப்படி புண்ணியம் பண்ணிட்டு வந்திருக்கீங்களோ அதற்கேற்றபடி கர்மக்காரகன் வேலை பார்ப்பான். அதற்கேற்ற கர்மாக்கள் வரும், வேலைகள் வரும், வாய்ப்புகள் வரும். அதை பயன்படுத்திக்கலாம். நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும். அண்டு உங்களுடைய ஜாதகத்தையும் ஒரு வாட்டி பார்த்துக்கணும். பெரிய முயற்சி, புதிய முயற்சிகள் பண்ண போறீங்க அப்படின்னாக்கா, ஏன்னா 3, 6, 11 இருந்தால் தான் மிக சிறப்பான பலன்களை சனி பகவான் செய்வார். 10ஆம் இடம்ங்கிறது அடுத்த கேட்டகரி. அது 100%ன்னா 10ஆம் இடத்துல இருக்கிறப்ப 90%. இப்போ 9ஆம் இடத்துல தான் இருக்கிறப்ப இது பூர்வ பாக்கியஸ்தானங்கிற ஒரு பாயிண்ட் தான். அது பெருசாக கெடுக்காது. அப்படியே சோதனைகள் பிரச்சனைகள் கொடுத்தாலும் இறுதி வெற்றி இருக்கும், சமாளிச்சிக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஆனால் அவன் உங்களுக்கு உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு ஆகாதவன். சந்திரனுக்கு அந்த சனி பகவான் அப்படியே ஆப்போசிட்டா. இது நல்ல ஒளி பொருந்திய கோல்னா அது இருட்டு. அண்ட் இது ஃபாஸ்டான கோல். ஒரு ராசியை 2.25 நாள்லயே கடந்துருவார். சனி பகவான் 2.5 வருஷம் எடுத்துக்குவார். அது எப்படி ஒரு கான்ட்ராவாக இருக்குது பாருங்க. அதனால கொஞ்சம் நல்ல மெடிடேட் பண்ணிக்கணும். இவன் ஆகாதவங்கிறதால தான் உங்களுக்கு 60% நன்மைகள் கிடைக்கும்னு இருக்கேன். அதையும் கவனத்தில் வச்சுக்கணும். இதே நல்ல தசாபத்தி நடக்குது, உங்கள் ஜாதகமும் வெயிட்டாக இருக்குது. இப்போ என்கிட்ட கவுன்சிலிங் வரவங்கள்ட்டெல்லாம் நான் சொல்லுவேன், இது உங்கள் ஜாதகம் பிலோ ஆவரேஜ் தாங்க, ஆவரேஜ் தாங்க, எபோவ் ஆவரேஜுங்க அப்படின்லாம் சொல்லுவேன். எபோவ் ஆவரேஜ்னாவும் பரவாயில்ல, அகலக்கால் வைக்கலாம், பெரிய ஆர்டர், பெரிய மனிதர்கள் உறவு, புதிய ஆளுங்க, விஐபி போல ஆளுங்களோட தொடர்பெல்லாம் எடுத்துக்கிட்டு தைரியமாக செய்யலாம். எபோவ் ஆவரேஜ் ஜாதகமாக நீங்கள் இருந்தால். இதே ஆவரேஜ் ஜாதகமாக இருக்குன்னா இப்படியும் அப்படி இருக்கும், ரோலர் கோஸ்டர் மாதிரி ஏற்ற இறக்கங்களை பார்க்க வேண்டியிருக்கும். நல்ல பொருத்தெல்லாம் பார்த்து அப்படி இப்படி பண்ணிக்கணும். பிலோ ஆவரேஜாக இருந்தாக்கா பெரிய அளவுக்கு நன்மைகள் வராது. கிடைச்சாலும் அதை தக்க வைக்கவும் முடியாது உங்களால். வந்த வாய்ப்பை இழந்துட்டேன், வந்த லாபத்தை வரக்கூடிய வெற்றியை கெடுத்துக்கிட்டேன், வந்த லாபத்தை அழிச்சுட்டேன், காலி பண்ணிட்டேன் அப்படின்லாம் சொல்கிற மாதிரி ஆகிடும். அதனால் உங்கள் ஜாதக அடிப்படையில் பார்க்குறது தான் வந்து ஒரு 75-80%. இது கோச்சார ரீதியான பலன்களை நம்ம எவ்வளோ எடுத்துக்கலாம்னா ஒரு 20-25% தான் இதுக்கு. ஸோ இதை வச்சுட்டே ஆவுன்னு அகலக்கால் எடுத்து முயற்சிகள் அகலக்கால் வச்சு மாட்டிக்கிறது பெரிய சிக்கல் பண்ணக்கூடாது. பட் இதற்கான இம்பேக்டும் உண்டு. பாஸ் மார்க் 35 மார்க்குனா 20-25 மார்க்குனா மேஜர் மார்க் இல்லைங்களா? பாஸ் மார்க்லேயே 80-90% இந்த மார்க்காக வந்துருக்குல்ல பாஸ் பண்ணுறதுக்கு. ஸோ 25 மார்க்கையும் அலட்சியப்படுத்தக்கூடாது. ஏன்னா அதுக்கேற்ற சூழல் வரும், அதுக்கேற்ற வாய்ப்புகள் வரும். கோச்சாரம் அப்படி தான் செய்யும். அது நல்லதா கெட்டதான்னு உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் உள்ள தசாபுத்தியை வச்சு அது பலிதமாகுமா, நம்மளுக்கு நன்மை பயக்குமா தீமை பயக்குமான்னு அதை வச்சு தான் பார்க்க முடியும். அதுவே புரிஞ்சிக்காம பல பேர் கமெண்ட்ஸில் வித்தியாசமாக அப்படி போட்டுட்ருக்காங்க. அதனால தான் நான் இதை வலியுறுத்துகிறேன். உங்கள் பிறப்பு ஜாதகம் ரொம்ப முக்கியம். அப்புறம் ஏன் இதை சொல்கிறோம் அப்படின்னா அதுக்கேற்ற சூழல் வரும், டேக்கிள் பண்ணிக்கணும். பெரிய முயற்சிகள் பண்ணுறப்போ உங்கள் ஜாதகத்தையும் பார்த்துக்கணும். நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு யோகி மாதிரி ஞானி மாதிரி கோள்களே பெருசாக கெடுக்க முடியாது. நீங்கள் ஜாதகத்தையும் பார்க்க வேண்டாம், தைரியமாக களத்தில் இறங்கி விளையாடலாம். கோள்கள் கெடுக்க முடியாது, கடவுள் பார்த்துக்குவார். எது கொடுத்தாலும் எனக்கு நன்மைன்னு நன்மையாகவே நான் கருதுவேங்கிற மனநிலை வந்துடும். இந்த மனசு சமநிலை வந்துடும். நல்லதையும் கெட்டதையும் ஒரே மாதிரி பார்க்கக்கூடிய தன்மை, நல்லவர்களையும் கெட்டவர்களையும் ஒரே மாதிரியாக பார்க்கக்கூடிய தன்மை வந்துடும். அது நீங்கள் அன்பு பாசக்கார ஆள். குரு பகவானும் 9ஆம் இடத்ததிபதியாக வர்றது, அவர் 11ஆம் இடத்துல இருக்கிறது, அடுத்த 5வது மாதம் 12ஆம் இடம் வர்றது, இதெல்லாம் அப்படி ஒரு திருப்தி, அப்படி ஒரு ஏகாந்தம், அந்த அந்த மெடிடேஷனோட ரிசல்ட்டை உணர முடியும். அதுக்கான லாபத்தை அனுபவிக்க முடியும். அதற்கான திருப்தி, சந்தோஷம், நிம்மதியை அனுபவிக்கக்கூடிய காலம் இது.
12ஆம் இடத்துல இருக்கிறப்ப அது விரய குருவால சார் வராரு. அதில் அப்படி ஒரு திருப்தி சந்தோஷம் வரும். நல்ல செலவு பண்ணால் கூட சுப செலவுகளாக பண்ணிக்கணும்னு நான் சொல்லுவேன் சாதாரண ஆளுங்களுக்கு. நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா அப்படி ஒரு திருப்தியான செலவு வரும். அந்த மெடிடேஷனோட பவர் என்னான்னு தெரிஞ்சுக்கலாம். அதனால கண்டிப்பாக இந்த 60% சொன்னதால் விட்டுற வேண்டாம். தசாபத்தியெல்லாம் பார்த்துக்கிட்டு கூட குறைச்சி நம்ம செஞ்சுக்க முடியும். ஆனால் இது ஓரளவு நல்லது. அஷ்டம சனியிலிருந்து விடுபட்டுட்டீங்க. எங்கும் பயம் எதிலும் பயம்னு பயந்துக்கிட்டு எல்லாத்துலேயும் தோல்வி, இழப்பு, எதிர்பாராத விஷயங்கள், முறிவு, பிரிவு இப்படி பார்த்தவங்களுக்கு இது சூப்பர். இருந்தாலும் 60% சொல்லியிருக்கிறப்ப நல்ல மெடிடேட் பண்ணிக்கங்க. ஒரு சனி பகவான் 28/4/2025 வரைக்குமே அந்த பூர்வ பாக்கியாதிபதியான குருவோட சாரத்திலேயே பயணிக்கிறப்ப ரொம்ப நல்லா இருக்கும். அது கிட்டத்தட்ட ஒரு மாதம் தாங்க பயணிக்கிறார். ஏன்னா 30/3 அப்படின்னா 28 நாட்கள் தான், 29 நாட்கள் போல தான். அடுத்து சுயசாரத்திலேயே பயணிக்கிறப்ப நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும். பூர்வ பாக்கியம் காப்பாற்றி விட்டுரும். இருந்தாலும் சனி உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் 28/4/2025 முதல் 18/6/2026 வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 1 இயர் 2 மாதம் தன்னுடைய சுயசாரத்தில் அவர் பயணிப்பார். அப்போ பங்குதாரர்கள் வழி முறிவு பிரிவு வராதபடி, பங்குதாரர்னா லைஃப் பார்ட்னர், பிஸ்னஸ் பார்ட்னர் வழி மீண்டும் பெரிய சிக்கல்கள் வராதபடி, மீண்டும் அவங்க வந்து இணையிறாங்க அப்படின்னா அது விட்டு கொடுத்து ஒரு நீங்களா அடமெண்ட்டாக ஈகோவாக பிகப் பண்ணாமல் விட்டு கொடுத்து போகிறது, இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அப்போ தான் நல்லது, ஒரு சப்போர்ட் இருக்கும். இல்லாட்டி கெட்ட தசாபுத்தி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, வந்த வாய்ப்பை திரும்ப கெடுத்துக்கிற மாதிரி ஆகிடும். பயந்துக்கிட்டே இவங்க ஏற்கனவே சண்டை போட்டு போனாப்புல சரியில்லை, அது லைஃப் பார்ட்னராக இருக்கட்டும் பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கட்டும், வேணவே வேணாம்ப்பான்னு வீக்காக அது கடவுள் மேலே பாரத்தை போட்டு ரைட்டு போனவங்க அவங்க தானே வராங்க, மன்னிப்பு கேட்டுட்டு வராங்கல்ல, இல்லை உங்களை மதித்து தானே திரும்ப உங்கள்கிட்ட பிஸ்னஸ் பார்ட்னர் ஆகுறாங்க, அதை அக்செப்ட் பண்ணிக்கணும். 18/6/2025 முதல் சனி பகவான் ரேவதி நட்சத்திரத்தில் பயணிக்க ஆரம்பிப்பார். அது ரேவதி நட்சத்திரம்ங்கிறது புதனுடைய நட்சத்திரம். புதன் உங்களுக்கு யார் அப்படின்னா 3, 12 குடையவன், முயற்சி தைரியத்திற்குரியவன், அவனே விரயத்திற்குரியவனாகவும் வருகிறார். அது அப்போ இந்த புதிய முயற்சிகள்லாம் அப்படி வரும். அதன் மூலம் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். ஆனால் கூடவே அலைச்சலும் கிடைக்கும். அந்த வெற்றி கிடைச்சதை, லாபம் கிடைச்சதை கொஞ்சம் என்ன சிக்கல் பண்ணிக்காதபடி நீங்கள் பண்ணிக்கணும். அதாவது லாபத்தை கெடுத்துக்காதபடியும், வெற்றி வர்றதை கடைசியில் கெடுத்துட்டேன் என்னுடைய இதுபடி தான் உணர்ச்சி வசப்பட்டு. ஏன்னா உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான சந்திரன் நிலையான மனசு கொண்டவர் அல்ல, இப்படியும் அப்படியும் உள்ள ஆள்.
ஒன்றுமே நடக்காமல் பெருசாக சாதித்த மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அது மாதிரி ஒன்றுமே நடக்காமல் சோகமாக இருப்பீங்க. நீங்களே கேட்டுக்குவீங்க, இன்றைக்கி என்ன இவ்வளோ சோகமாக இருக்குன்னு. அந்த மாதிரி தன்மைங்கிறதால டக்குன்னு உணர்ச்சி வசப்பட்டு அதை கெடுத்துக்கக்கூடாது, அதை விரயமாக்கிடக்கூடாது, வெற்றியை தடுத்துக்க கூடாது அப்படிங்கிறத முடிவு பண்ணிட்டீங்கன்னா இந்த சனி பயிற்சி கண்டிப்பாக மிகச்சிறந்ததாக 60% சொல்லியிருக்கேன். நல்ல தசாபத்தியாக இருந்தால் எனக்கு சூப்பராக இருக்கும். இது ஒரு சேஃப்டிக்காக தான். அதுவும் 20-25% சொன்னதை மனசில் வச்சுக்கோங்க. 60%ன்னு குறைச்சி சொல்கிறேன் இல்லை, பூர்வ பாக்கியத்தில் இருக்கிறது ஓரளவு நன்மையை தான் செய்யும், இறுதி வெற்றி தரும். நன்றி அன்புள்ளங்களை, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.